ஒரு செய்தியை ஒரே நேரத்தில் 5 பேருக்கு மட்டுமே ஃபார்வர்ட் செய்ய முடியும் என்கிற வகையில் வாட்ஸ்அப் நிறுவனம் மாற்றத்தை கொண்டு வந்துள்ளது. கடந்த ஆண்டு ஜூலை மாதம் இந்தியாவில் அறிமுகமான இந்த கட்டுப்பாடுகள் மூலம் வதந்திகள் ஓரளவு குறைந்துள்ளது. வாட்ஸ்அப் செயலி மூலம் பரவும் வதந்தியால் பல பகுதிகளில் பல அப்பாவி பொதுமக்கள் தாக்கப்பட்டு உயிரிழந்த சம்பவம் நடைபெற்று வந்தது. இந்தியாவின் பல்வேறு பகுதிகளிலும் குழந்தைகள் கடத்துகிறார்கள் என்கிற பெயரில் போலியான வதந்திகள் பரப்பப்பட்டு வந்தது. இந்த நிலையில் குழந்தைகள் கடத்துபவர்கள் என கடந்த ஆண்டு மற்றும் இந்தியாவில் பல அப்பாவி பொதுமக்கள் அடித்துக் கொல்லப்பட்டனர். தமிழகத்தில் ஒரு முதியவர் ஒருவரும் கொலை செய்யப்பட்டு இருந்ததும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் வதந்தி மற்றும் போலி செய்திகளை கட்டுப்படுத்த அரசு பல முயற்சிகளை மேற்கொண்டது. மேலும் வதந்தி மற்றும் போலி செய்திகளால் ஏற்படும் வன்முறைகளை தடுக்கப்பட வேண்டும் என இந்திய அரசின் உத்தரவை அடுத்து வாட்ஸ்அப் நிறுவனம் ஒரே நேரத்தில் 5 பேருக்கு மட்டுமே ஃபார்வர்ட் செய்யும் கட்டுப்பாடை வாட்ஸ்அப் செயலிக்கு கொண்டு வந்தது. ஒரு மெசேஜ் எங்கிருந்து வருகிறது, யார் அனுப்புகிறார்கள், பரப்புகிறார்கள் என்பதை கண்காணிக்கும் முறையை வகுத்து வருவதாகவும் வாட்ஸ்அப் நிறுவனம் விளக்கம் கொடுத்துள்ளது. தற்போது இந்த கட்டுப்பாடு உலக அளவில் அனைத்து நாட்டிலும் அமல்படுத்தப்பட்டுள்ளது. இந்தியாவில் 20 கோடி பேருக்கு மேல் வாட்ஸ்அப் செயலி பயன்படுத்தப்பட்டு வருகின்றனர். உலக அளவில் 150 கோடி பயனாளிகள் உள்ளனர். இந்த நிலையில் தற்போது இந்தியாவில் பயன்படுத்தப்பட்டு வந்த இந்த திட்டமானது உலக அளவிலும் கொண்டுவரப்பட உள்ளது.